பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஜூலை இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருமண மண்டபம், வதிஷ்டபுரம், திட்டக்குடி.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு அரிய வகை திருட்டை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் என்ன பண்ணியிருப்போம், நகை திருட்டு, பண திருட்டு, ஏதோ பசிக்கு வந்து சாப்பாடு திருட்டு, அதை விட்டிங்கன்னா வந்து இந்த பிக் பாக்கெட்டு அந்த திருட்டு, இந்த மாதிரி பல்வேறு திருட்டுகளை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பின்னால் தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே மணல் திருட்டு, மலைகளை வெட்டி திருடுவது, அப்புறம் ஆற்று மணலை திருடுவது, அப்புறம் மரங்களை திருடுவது, அடுத்தவன் பணத்தை திருடுவது, பரோட்டா கடையில் போய் பரோட்டா திருடுவது, பிரியாணி அண்டா திருடுவது, ஃப்ரைட் ரைஸ் கடையில் போய் ஃப்ரைட் ரைஸ் திருடுவது, இப்படி பல்வேறு திருட்டுகளை வந்து நம்ம இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம ஒரு புதிய வகையான ஒரு திருட்டை பார்க்க போகிறோம். அது என்ன திருட்டுறா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுதான் கிட்னி திருட்டு. இந்த கிட்னி திருட்டுல ஈடுபடக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிட ஆனந்தன். இந்த திராவிடன்னு பேர் வச்சோன்னே நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஓ இவன் பெரிய முள்ள மாதிரி பையன், திருட்டு பையன், முடிச்சு வைக்க பையன், இவன் ஒரு பெரிய திருடன். இந்த திருடன் என்ன பண்ண போறான்னா ஏதோ ஒன்று பெருசாக ஆட்டையை போட போறான்னு மக்கள் உஷாரா இருந்திருக்கணும். ஆனால் இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, பெண்களுடைய நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய வறுமையை பயன்படுத்தி அந்த பெண்களுக்கு வந்து பணம் தரேன் அப்படின்னு ஆசை வார்த்தைகளை கூறி அந்த பெண்கள்ட்ட இருந்து கிட்னியை திருடியிருக்கான். இந்த கிட்னி திருட்டு மட்டும் இல்லாமல் இந்த கிட்னி திருட்டுக்கு பின்னால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல ஒரு பெரிய மருத்துவமனையும் ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகுது. என்ன காரணம்னா, இப்போ கிட்னியை வந்து சாதாரணமாக வேற எங்கேயோ போயிட்டு திருடிட முடியாது. இந்த பெண்கள்கிட்ட என்ன பண்ணியிருக்காங்க, ஆசை வார்த்தை கூறி வறுமைக்கு ரொம்ப வறுமையில கஷ்டப்படக்கூடிய பெண்கள் தானே இன்னைக்கு தமிழ்நாட்டில். இந்த திராவிட மாடல் வேணா சொல்லிக்கலாம், நாங்கள் வந்து மகளிர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், நாங்கள் இலவச பேருந்து குடிக்கிறோம், தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே Tamil Nadu தான் உயர்ந்த மாநிலமாக இருக்குது, பெண்கள் சிறப்பாக வாழக்கூடிய மாநிலமாக இருக்குன்னு பெருமை பீத்திக்கலாம். முதல்வர் அவர்கள் ரோட் ஷோல பெருமை பீத்திக்கலாம். ஆனால் உண்மை நிலவரம் என்னன்னா, இன்னமும் வறுமை கோட்டுக்கு கீழே இந்த பெண்கள் இருக்காங்க. அது ஒரு பக்கம் நம்ம திரும்ப வருவோம். இந்த பெரிய மருத்துவமனை சொன்னல, இந்த தமிழ்நாட்டில் வந்து பெயர் சொன்னாலே தெரியக்கூடிய ஒரு பெரிய மருத்துவமனையும் இதுக்கு பின்னால் ஒரு தொடர்பு இருக்குங்கிற ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. காவல்துறை வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து ஒரு விசாரணை மேற்கொள்ளும் போதுதான் இதற்கு பின்னால இந்த திராவிட ஆனந்தனுக்கு பின்னால யாரெல்லாம் இருக்கா, பெரும் முக்கிய புள்ளிகள் இருக்காங்களா, ஏதாவது ஒரு எம்எல்ஏ இருக்காங்களா, எம்பி இருக்காங்களா, இல்ல அமைச்சர் யாராவது இருக்காங்களா, இல்ல கட்சியில மிக முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடியவர்கள் யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறது தெரிய வரும். ஆனா இந்த திமுகவை பாருங்க, விதவிதமா திருடுறாங்க. நான் முன்னாடிலாம் நம்ம பார்த்தீங்கன்னா என்னென்னமோ திருட்டு கேள்விப்பட்டோம். இப்போ இடையில அமைச்சர் கீதா ஜீவன்லாம் சொன்னாங்க, என்னங்க முட்டை கருப்பா இருக்குன்னா முட்டைக்கு மேல இருக்கிற அந்த கருப்பு மைய வந்து மழையில நனைஞ்சதுனால உள்ள போயிடுச்சுன்னு சொல்லி முட்டையை திருடினாங்க. அதுக்கு பின்னால வந்து பால் பாக்கெட்ல இருந்து கொழுப்பு திருடினாங்க. அதுக்கு பின்னால வந்து பாத்தீங்கன்னா மணலை, ஆத்து மணலை திருடினாங்க. மலைகளை வெட்டி கேரளாவுக்கு வந்து எம்சாண்டுங்கிற பேர்ல திருடினாங்க. இப்படி பல்வேறு திருட்டுகளை திருடினவங்க கடைசியில எங்க கொண்டு வந்து கையை வச்சாங்க அப்படின்னா டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு பத்து ரூபா திருடினாங்க. பாட்டிலுக்கு பத்து ரூபா நீ கூட கொடுத்தாதான் நாங்கள் வந்து மதுவை வந்து விற்போம் அப்படின்னு சொல்லி அந்த இதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் டாஸ்மாக் துறை அமைச்சர் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பத்து ரூபா பாலாஜின்னு பெருமையோடு அழைக்கப்பட்டதையும் நம்ம பார்த்தோம். அவருக்கு மிக விரைவில் வந்து பத்து ரூபாய் பாலாஜி என்று புகழாரம் சூட்டி பெரிய அளவில் விருதும் கொடுக்க போறதாகவும் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இப்படிலாம் இருக்கும் போது இந்த திராவிட ஆனந்தன்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கழக பேச்சாளர் தான். இவர் கழக பேச்சாளர் மட்டும் இல்லை, புரோக்கர். ஏன்னா இந்த புரோக்கர் வேலை பார்க்கக்கூடிய அந்த புரோக்கர் பையன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வறுமைக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்கள், இந்த வறுமையில கஷ்டப்படக்கூடிய பெண்கள் எல்லாம் போய் சந்திச்சு உங்களுக்கு நான் பணம் தரோம், இவ்வளவு இத்தனை லட்சம் தரோம், இத்தனை ஆயிரம் தரோம், நீங்க வந்து உங்க கிட்னியை கொடுத்துடணும்னு சொல்லி அவங்கள்ட்ட ஆசை வார்த்தையை கூறி அவங்களுடைய வறுமையை பயன்படுத்திக்கிட்டு இவன் என்ன பண்ணிருக்கான், கிட்னி எடுத்து திருடியிருக்கான். இந்த செய்தி இப்போ வந்து இணையதளத்துல வைரலாகி பெரிய அளவுல பேசப்படுது. எந்தெந்த நாய்களோ, எந்தெந்த முட்டாள்களோ, எந்தெந்த அயோக்கிய பயலோ எது எதுக்கும் விவாதம் நடத்துறான். எதுக்கு விவாதம்னா, இவர் வந்து போனா ஒரு விவாதம், கதவை திறந்தா விவாதம், மூக்க சொரிஞ்சா ஒரு விவாதம்னு பல விவாதம் நடத்துறான். Tamil Nadu ல இந்த திராவிட ஆனந்தன்கிறவன் திமுகங்கிற ஒரு கட்சியில இருந்துகிட்டு கழக பேச்சாளராக இருந்துகிட்டு இவ்வளவு பெண்களை வந்து ஏமாத்தி கிட்னியை திருடி இருக்கானா, இதை பத்தி ஏதாவது விவாதம் நடத்துறான்னு பார்த்து நடத்த மாட்டான். ஏன்னா எல்லாருமே கூலிக்கு மாரடிக்கிற பையங்க தானே. அதனால இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வாய் திறந்து பேச மாட்டாங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க இந்த பத்தி ஒரு பேச்சு வந்து பெரிய அளவுல பேசிட்டு இருக்கு. இன்னைக்கு கிட்னியை திருடினவன் நாளைக்கு எதை வேணாலும் திருடுவான், உண்மையா இல்லையா? அப்ப இப்படி பல்வேறு பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். ஆனா ரோட் ஷோ போகக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவின் தலை சிறந்த மாநிலமாக, குறிப்பாக தென்னிந்தியாவின் தலை சிறந்த ஒரு மாநிலமாக Tamil Nadu இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் நான் கொடுக்குறேன். ஏன்னா இந்த மாதம் ஆயிரம் ரூபாயை வைத்து தான் அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் குடும்பம் நடத்துறாங்க. இதை நீங்க ஒத்துக்கிட்டே ஆகணும். அதே போலதான் உதயநிதி அவர்களுடைய மனைவி கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மாதம் ஆயிரம் ரூபாய் வைத்து தான் குடும்பம் நடத்துறாங்க. அதே போல Tamil Nadu த்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் மாதம் ஆயிரம் ரூபாய் வைத்து தான் குடும்பம் நடத்துறாங்க. இப்ப இந்த ஓசியான்னு கேட்டார்ல அமைச்சர், ஓசி பொன்முடி ஓசி ஓசியில அந்த அமைச்சருடைய வீட்டுல ஆயிரம் ரூபாய் வச்சு தான் குடும்பம் நடத்துறாங்க. ஏவா வேலு வீட்டுல ஆயிரம் ரூபாய் வச்சு தான் குடும்பம் நடத்துறாங்க. இவர் கதிரானந்த் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அவரு அவருடைய வீட்டுல வந்து ஆயிரம் ரூபாய் வச்சு தான் குடும்பம் நடத்துறாங்க. இந்த துரைமுருகன் வட்டாட்சியாவது கொட்டாட்சியாராவது பாரு, அவரு வீட்டுல ஆயிரம் ரூபாய் வச்சு தான் குடும்பம் நடத்துறாங்க. இப்படி எல்லாருடைய வீட்லயும் திமுகவை சார்ந்தவர்களுடைய வீட்டுல ஆயிரம் ரூபாய் வச்சு தான் குடும்பம் நடத்துறாங்க. ரொம்ப செழிப்பா இருக்காங்க. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, எப்படி நான் மாதம் ஆயிரம் ரூபாய் வச்சு நாங்க குடும்பம் நடத்தும் போது மட்டும் ரொம்ப கஷ்டப்படுறோம், ஆனா அதே ஆயிரம் ரூபாய் வச்சு நீங்க குடும்பம் நடத்தும் போது லேண்ட் குரூசர்ல போறீங்க, பிராடோல போறீங்க, இனோவால போறீங்க, இனோவா புது மாடல் கிறிஸ்டா வாங்குறீங்க, ரேஞ்ச் ரோவருங்கிறீங்க, ஹம்மருங்கிறீங்க, பலாயிரம் கோடி ரூபாய் வந்து பதுக்கலுங்கிறீங்க, பினாமி பேர்ல போட்டங்கிறீங்க, ஷெல் கம்பெனியை வாங்கணுங்கிறீங்க, அங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறீங்க, இடி ரைடு வந்துச்சுங்கிறீங்க. ஆனா எங்களால அந்த ஆயிரம் ரூபாயை வச்சு பத்து கிலோ அரிசி கூட வாங்க முடியலையப்பா. என்னப்பா ஒன்றும் புரியலையே எங்களுக்கு. ஏன்னா நாங்களாம் ரேஷன் கடையில் அரிசி வாங்கி திங்கிறோம். ஆனா இவங்கெல்லாம் ஐயா ஸ்டாலின் வீட்டுல என்ன அரிசி சாப்பிட்றாங்க தெரியுமா? ரேஷன் அரிசி தான். உண்மையாவே ரேஷன் அரிசி தான் சாப்பிட்றாங்க. ஐயா உதயநிதி வீட்டுல ரேஷன் அரிசி, துரைமுருகன் வீட்டுல ரேஷன் அரிசி, எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. ஆனா நாங்க வந்து பெருமை பத்திப்போம். ஏன்னா நாங்கள் இந்த ஆயிரம் ரூபாயை கொடுக்கறதுனாலதான் Tamil Nadu மக்கள் ரொம்ப சுதந்திரமாக குடும்பத்துக்கு செலவு பண்றாங்க. குடும்பத்தை வந்து அந்த ஆயிரம் ரூபாயில குடும்பத்தை செலவு பண்ணி அதுல சேவிங்ஸ் பண்றாங்க. சேவிங்ஸ் பண்ணி கொண்டு போய் பேங்க்ல போட்டு அதை சேர்த்து வச்சு அவங்க வந்து ஒரு பத்து ஏக்கர்ல வந்து பிளாட் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் மூணு அடுக்கு மாடி வீடு கட்ட போறாங்க. இப்படி புதுசு புதுசா புரளி புரளியா பேசக்கூடிய இந்த திருட்டு திராவிட மாடல் ஆட்சியில பெண்கள் இன்னைக்கு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா தங்களுடைய கிட்னியை விற்கிற அளவுக்கு பெண்கள் இருக்காங்கன்னா எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த திமுக Tamil Nadu ல வந்து என்னத்தை புடுங்குச்சுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க என்ன சொல்றீங்க? எங்க அப்பா வந்து ஐந்து முறை முதலமைச்சரா இருந்தாரு, Tamil Nadu ட்டை ஐந்து முறை ஆண்டுட்டாரு ஐயா கருணாநிதி. ஐந்து முறை ஐயா கருணாநிதி ஆண்டதுனால அவர் தான் எங்களுக்கு ஆண்டவருங்கிறீங்களே. அவரெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மண்டையில நங்கு நங்குன்னு கொட்டுன்னு தோணுமா தோணாதா? என்னடா பேசுறீங்க நீங்க? என்ன பேசுறீங்க? Tamil Nadu மக்கள் இளிச்சவாயர்கள், நீங்கள் என்ன சொன்னாலும் ஓட்டு போட்டுருவாங்க. இல்ல தேர்தல் நேரத்துல ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தா உங்களுக்கு வாக்கு செலுத்திடுவாங்க.
Tamil Nadu த்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும், குடிமகன் மீன்ஸ் டாஸ்மாக் கடையில் குடிக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் செந்தில் பாலாஜியோட முகம் ஞாபகத்துக்கு வந்து போகுமா இல்லையா? ஐயா ஸ்டாலினுடைய முகம் ஞாபகத்துக்கு வந்து போகுமா இல்லையா? அந்த ஓட்டு மிஷினை போய் அழுத்துவாங்கல்ல, Tamil Nadu த்தில் இருக்கக்கூடிய குடிமகன்கள் டாஸ்மாக் கடையில போய் பன்னெண்டு மணிக்கு கடை திறந்தா போய் மொதல் ஆளா நிக்கிறான்ல, பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கி குடிக்கிறான்ல, அவன் ஒவ்வொருத்தவனுக்கும் ஓட்டு போடும்போது ஞாபகம் வரும்ல. அவன் போதையிலே இருந்தாலும் அவனுக்கு ஞாபகம் வரும்ல. என்ன ஞாபகம் வரும்? ஸ்டாலினுடைய மூஞ்சி ஞாபகம் வரும், பத்து ரூபா நோட்டு ஞாபகத்துக்கு வரும், செந்தில் பாலாஜியோட முகம் ஞாபகத்துக்கு வரும்ல. அவன் என்ன பண்ணுவான்? ஓ, பாட்டிலுக்கு பத்து ரூபா நீ வாங்கினியா, இருடா இன்னைக்கு நான் என்ன பண்றேன், ஓட்டை மாத்தி போடுறேன் பாருன்னு திமுக போடாம வேற கட்சிக்கு போட்டானா, திமுக கரவேட்டி கட்டினவன்ட்டே நீ பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறேன்னு கேள்விப்படுறோம். அப்படி இருக்கும்போது Tamil Nadu த்தில் எத்தனை பேர் இருக்காங்க குடிகாரங்க? ஏன்னா இந்த திமுகனுடைய ஆட்சி என்னன்னா, Tamil Nadu மக்களை குடிக்க வைத்து அவர்களை குடிகாரர்களாக ஆக்குனதுதான் மிகப்பெரிய பெருமைக்கு உண்டான ஒரு கட்சி அப்படின்னா திமுக தான். அப்பேற்பட்ட திமுகக்கு குடிகாரர்களே ஓட்டு போட மாட்டாங்க. இப்ப பெண்கள், இந்த பெண்களுடைய வறுமையை பயன்படுத்தி நீ என்ன பண்ற, அவங்கள்ட்ட வந்து கிட்னியை திருடிடுற. இன்னொரு பக்கம் விவசாயிகள், விவசாயிகள் வந்து எங்களுடைய நிலங்களை பாதுகாக்கணும்னு போராட்டம் பண்ணா உடனே அவர்கள் மேல குண்டர் சட்டத்துல வழக்கு போடுவது. இந்த மேல்மா சிப்காட் பகுதியாக இருக்கட்டும், இல்லை நெய்வேலியாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு பகுதிகளில் விவசாயி போராடுறான். தொடர்ந்து பரந்தூர் விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு போராடுறான். இப்ப பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு பிஜேபி சொல்லுது, அதுக்கு நிலத்தை கையகப்படுத்தி ஆகணும்னு திமுக சொல்லுது. இதில் யாரா திமுக பிஜேபியோட பிடிஎம், இல்ல திமுகவோட பிடிஎம் பிஜேபி, இல்ல பிஜேபியோட பிடிஎம் திமுகவா? இப்ப எங்களெல்லாம் பார்த்தா நக்கலா இருக்கா இல்லையா? அப்ப என்னன்னா திமுகனுடைய ஆட்சியில இதுக்கு முன்னாடி என்ன பண்ணானா, ரோட்ல நடந்து போனா செயினை பறிச்சான், கழுத்துல இருக்கிற தாலி செயினை பறிச்சான், அதுக்கப்புறம் டாஸ்மாக் கடைக்குள்ள பத்து ரூபான்னு சொல்லி பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பறிச்சான். அப்புறம் பால்ல இருக்கக்கூடிய கொழுப்பு, இந்த அமைச்சர் கே சொன்னார்ல மனோ தங்கராஜ் என்ன சொன்னாரு, கொழுப்பு கூடி போயா குடிக்க கூடாதுன்றார்ல, அந்த கொழுப்பை குறைக்கணுன்றார்ல. அந்த அமைச்சருக்கெல்லாம் வந்து ஞாபகம் ஓட்டு போடும்போது மக்கள் ஞாபகமா ஓட்டு போடணும். கொழுப்பு திருடினவன், இந்த மண்ணை திருடினவன், இந்த தாலி செயின் அறுத்தவன், இந்த நகையை திருடினவன், இந்த ஆத்து மண்ணில் கடத்தினவன், மலையை வெட்டினவன், டாஸ்மாக்ல பத்து ரூபா வித்தவன், இது எல்லாம் நீங்க போகும்போது இந்த ஓட்டு போட போகும்போது அந்த முகத்தை அப்படியே ஞாபகம் வச்சுங்க. ஒவ்வொரு துறையினுடைய அமைச்சரையும், முக்கியமா ஐயா ஸ்டாலினுடைய முகத்தை ஞாபகம் வச்சுங்க. ஓட்டு போட போகும்போது இதெல்லாம் ஞாபகத்துல வச்சு ஓட்டு போடுங்க. அப்படி ஓட்டு போடலன்னு வச்சுங்க, இன்னைக்கு கிட்னியை தான் விற்கிறாங்க வறுமையின் காரணமாக. இன்னும் ஐந்தாண்டு திமுக ஆட்சியில் இருந்துச்சுன்னு வச்சுங்க, நம்ம உயிரே வித்துடணும். உயிரே கொடுத்துவிட்டு அப்பா உங்ககிட்ட என்னால் வாழ முடியாது அப்பா சாமி, என் உயிரையே நான் கொடுத்துட்டு போயிடறேன்டா அப்படின்னு நம்ம கொடுத்துட்டு போயிடணும். ஏன்னா அந்த லட்சணத்துல ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு கட்சினா அது திமுக தான். அந்த திமுக எதிர்கட்சியாக இருக்கும் வரை மக்களை பத்தி சிந்திப்பான். ஆளுங்கட்சியாக வந்துட்டானா மக்களை பத்தி சிந்திக்கவே மாட்டான், அவனை பத்தி தான் சிந்திப்பான். ஏன்னா இது ஆக்டோபஸ் குடும்பம். இந்த குடும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான பணத்தை சேகரிப்பதற்கே வந்து அவங்களுக்கு நேரம் போதாது. அப்பேற்பட்ட ஒரு குடும்பமாக இருக்கு. ஏன்னா இந்த குடும்பத்துக்கெல்லாம் வாக்கு செலுத்திட்டு நம்ம வந்து இன்னைக்கு கடைசியில் நின்னுக்கிட்டு இலவச வேட்டிக்கும், இலவச சேலைக்கும், இலவச கரும்புக்கும், அரை கிலோ அரிசிக்கும், கால் கிலோ வெல்லத்துக்கும், நூறு கிராம் நூறு கிராம் கூட கொடுக்க மாட்டான் அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய். அந்த ஏலக்காய்லாம் பத்து கிராம் இருபது கிராம் தான் கொடுப்பான். அதுக்கு நம்ம பொங்கல் ஆச்சுன்னா போய் ரேஷன் கடையில் நின்றுட்டு இருக்கோம். இதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப இதெல்லாம் நம்ம யோசிச்சு சிந்திச்சு இப்படி போடணும். ஆனா இந்த கிட்னி திருடுற கும்பல் இருக்குல்ல, இந்த திராவிட ஆனந்தன், இவருக்கு பின்னால யார் இருக்கா, எவ்வளவு பெரிய முக்கிய புள்ளி இருக்காங்க, அந்த முக்கிய புள்ளி எந்த கட்சியில இருக்காரு, குறிப்பா திமுக இருக்காரா, திமுக அமைச்சரா இருக்காரா, இல்ல எம்எல்ஏவா இருக்காரா, இல்ல பாராளுமன்ற உறுப்பினரா இருக்காரா, இல்ல இவரு வேற மாதிரியான உறவுல ஐயா குடும்பத்துக்கு ஏதாவது டொனேஷன் குடுக்கல் வாங்கல் அந்த மாதிரியான குரூப்ல ஏதாவது இருக்காரான்னு தெரியல. அதனால இதெல்லாம் தீர விசாரிக்கணும். அந்த மருத்துவமனை யாரு, இவர்கள் எப்படி வந்து இந்த மருத்துவமனையோட தொடர்பு கொண்டாங்க. இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த திராவிட ஆனந்தன் இருக்கார்ல, இவருடைய வீட்டை வந்து சோதனை பண்ணும்போது பாத்தீங்கன்னா அரசினுடைய முத்திரை இருக்கான் அவர் வீட்டுல. இந்த அரசு சார்பா நம்ம போனோம்னா சீல்லாம் அடிச்சு கொடுப்பாங்க தெரியுமா, அந்த முத்திரை, அரசு முத்திரை, அது அவர் வீட்டுல இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து அவர் போலியா தயார் பண்ணி வச்சிருக்காரா, இல்ல அரசின் சார்பாக எந்த துறை அதிகாரிகளாவது அவருக்கு கொடுத்தாங்களா அப்படிங்கிற பல்வேறு சந்தேகங்களை வந்து இந்த திராவிட ஆனந்தனுடைய செயல்கள் வந்து நமக்கு சிந்திக்க தோண்டிக்கிட்டே இருக்கு. ஆனா அவர் கைது பண்ணி விசாரிக்கணும். இப்ப அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து காவல் நிலையத்துல புகார் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டா புகார் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் மீதும் புகார் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் சேர்ந்து பாதிக்கப்படுவாங்கிறதுனால. இன்னும் இதே போல எத்தனை பெண்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுவும் இந்த நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும்தான் இதெல்லாம் நடந்திருக்கா, இன்னும் பிற மாவட்டங்கள் நடந்துட்டு இருக்கா, இந்த திமுகவினுடைய ஆட்சியில கிட்னியை திருடினவங்க வேற என்னெல்லாம் திருடி இருக்காங்க அப்படின்னு பல்வேறு விசாரணைகளை நம்ம கொண்டு வந்தா மட்டும்தான் எதை அதை இவங்க திருடி ஆட்டையை போட்டாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதனால தயவு செஞ்சு சொல்றேன், மீண்டும் ஒரு முறை திமுக ஓட்டு போடும்போது நான் சொன்ன எல்லாத்தையும் கவனம் பண்ணிட்டு மறக்காம ஓட்டு போட்டியில போய் உங்களுக்கு என்ன சின்னம் பிடிக்குமோ என்ன கட்சி பிடிக்குமோ அப்படிலாம் நீங்க ஓட்டு போட்டக்கூடாது. ஏன்னா எனக்கு வந்து அந்த சின்னம் பிடிக்குங்க, நான் வந்து ஐம்பது வருஷமா அந்த சின்னது தாங்க போடுறேன், எழுபத்தஞ்சு வருஷமா இந்த கட்சி எனக்கு பிடிக்குங்க அப்படிலாம் இருந்தீங்கன்னா இங்க வாழவே முடியாது. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான தலைவன் யார், இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக யார் போராடுறா, இந்த இனத்திற்கானவன் யார், இந்த மொழிக்கானவன் யார், நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்மோடு உடன் இருப்பவன் யார் அப்படிங்கிறத யோசிச்சு சிந்திச்சு வாக்களிக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட முடியும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.